பட்ட பகலில் திமுக கவுன்சிலர் அட்டுழியம். அடியாட்களுடன் வந்து வீடு புகுந்து அந்த நபரை அடித்து கொடூரமாக அடித்து தாக்கிய ஒரு திமுக ரவுடி கும்பலின் அட்டுழியம் இது திருவாரூர் மாவட்டத்தில். வீட்டு வாசலை மறித்து பேனர் வைக்கிறீங்களே, கொஞ்சம் தள்ளி வைங்கன்னு சொன்னதுக்கு தான் திமுக கவுன்சிலரும் அவர்கள் அடியாட்களுடன் வந்து பைப்பு, அங்கே இருந்த பேனர் கட்டக்கூடிய அந்த ரீப்பரு அதெல்லாம் கொண்டு வந்து அந்த நபர் ராஜேஷ் என்பவர் நபரை போட்டு அடித்து துவைச்சிருக்காங்க. இதில் ஒரு கொடூரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு கவுன்சிலர். அந்த கவுன்சிலர் மேலே அந்த ராஜேஷ் என்பவர் புகார் கொடுக்குறாரு, இவர் என்னை அடித்து தாக்கிட்டாருன்னு சொல்லி காயம்பட்டதுக்காண்டி ஒரு புகார் கொடுத்துருக்காரு காவல் நிலையத்தில். அந்த கவுன்சிலர் ஒரு புகார் கொடுத்துருக்காரு பாருங்கள். அந்த கவுன்சிலர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர் போல இருக்குது. என்னை வந்து என் ஜாதியை சொல்லி திட்டாருன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்காரு. அதன் பேரில் ராஜேஷ் என்பவர் பாதிக்கப்பட்ட நபர், அந்த நபர் மீது வன்கொடுமை பாதுகாப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செஞ்சிருக்கு இந்த காவல்துறை, இந்த கேடுகெட்ட காவல்துறை. அதிகார திமிர் என்று ஒழியுமோ என்று இப்போது மக்கள் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட அந்த நபர் ராஜேஷ் அவர்கள் அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கார் வர, அவர் அந்த கவுன்சிலர் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது, என்ன மதம்னு எனக்கு தெரியாது, நடந்தது இந்த ஒரு சிறு பிரச்சனை, அதை கேட்க போனதுனால என்னை வந்து எல்லாம் அடிச்சிட்டாங்க, அதனால தான் கவுன்சிலர் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு அப்பாவியான ஒரு மனிதனாக இருக்காப்புல. பாதிக்கப்பட்ட நபர் மீதே பிசிஆர் சட்டத்தை பாய்த்துள்ளது காவல்துறை. இதற்கு விடிவுதான் என்ன?
போங்கப்பா போங்கப்பா. என்னன்னு
அவனை பையனும் அவன் பையன் சேப்பு பையன் சேப்பு. ம், அவர் பையன் சின்ன பையன். ம்.